ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரே மழைங்க. எல்லா பேரும் பார்த்துருங்க, சேஃபாக இருங்க. மழையில் யாரும் நனையாதீங்க, காய்ச்சல் வந்துடும். குழந்தைகள்லாம் பத்திரமா பார்த்துக்குங்க. மழை வந்தாவேவும் காய்ச்சல் எல்லா பேர்த்துக்குமே பரவும். அதனால் குழந்தைகள்லாம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. நேற்று கார்த்திகை திருநாள், எல்லோரும் வீட்லேயும் விளக்கு போட்டிங்களா? சந்தோஷமாக இருந்தீங்களா? குட்டிமா செருப்பு போடாமல் இங்கிட்டு வராத. பெண்கள் பற்றி தான் இப்போ பேசுகிறேன். எல்லா பேர்த்துக்குமே சொல்கிறேன். ஒரு சின்ன பதிவு, எனக்கு தெரிஞ்சது அளவுக்கு எல்லா பேருமே தான். தயவு செய்து படிச்சுட்டு யாரும் வீட்டில் இருக்காதீங்க. ஏதாவது ஒரு வேலைக்கு தேடி போங்க. யாரையுமே எதிர்பார்க்காதீங்க. பெற்றவங்களா இருந்தாலும் சரி, கட்டின வீட்டுக்காராக இருந்தாலும் சரி, யாரையும் எதிர்பார்க்காதீங்க. என் அனுபவம் சொல்லுது, அதாங்க உண்மை. இப்போலாம் யாராக இருந்தாலும், சொந்தக்காரங்க இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கையில் காசு இருந்தால் தான் மதிக்கிறாங்க. ஆனால் தயவு செய்து வீட்டில் யாரும் இருக்காதீங்க. சின்ன வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சத பாருங்கள். பிடிச்ச வேலையை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. ஆனால் உண்மையிலே குழந்த வச்சுருக்கிறவங்க ரொம்ப கஷ்டங்க. பார்த்துக்கிற ஆள் இல்லாமல், வேலைக்கு போகாமல், வீட்டிலே இருந்து என்ன ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால் தயவு செய்து உங்களுக்கு பிடிச்ச வேலையை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. இந்த ஆட்டுக்குட்டி மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையும். நம்ம வாழ்க்கையும் இல்லை, ஆட்டுக்குட்டி மாதிரி. என்ன சொல்கிறதுண்டா, எவ்வளோ பெரிய உயரமாக இருந்தாலும் அது ஏறி நின்று சாப்பிடும். இப்போ இந்த முள்ளை நம்ம தொட முடியுமா? தொட முடியாது. அதில் இருக்க பழத்தை பிடுங்கி நம்ம சாப்பிட்றலாம், அந்த முள்ளை தொட முடியாதுங்க. எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும், நஷ்டமாக இருந்தாலும், எவ்வளோ முள்ளாக இருந்தாலும் ஏறி மிதிச்சுக்கிட்டு போய்க்கிட்டே இருக்கணும். ஆடுக்கு கவலை இருக்கா இல்லையா என்னன்னு தெரியல. நல்லா முள்ளாக இருந்தாலும் சரி மென்று சாப்பிடுது. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். மென்று சாப்பிட்டுக்கிட்டு போய்க்கிட்டே இருக்கணும். நான் தெரிஞ்சதை சொல்கிறேன். ஏதாவது தப்பாக பேசுனா மன்னிச்சிடுங்க. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூர்யா, நான் பேசுகிறது உனக்கு நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணு. பாய்.